ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஆறு. ராமன் கோசலையிடம் அனுமதி பெறுதல். ரகுகுல திலகன் கைகள் இரண்டையும் கூப்பி நிம்மதியாகத் தாயின் திருவடிகளில் தலையால் பணிந்தார். தாய் ஆசியளித்து மார்போடு அணைத்துக் கொண்டு அணிகளும் ஆடையும் வழங்கினாள். தாயார் மீண்டும் மீண்டும் ராமனை உச்சி முகர்ந்தாள். கண்களில் நீர் பிரேமை வெள்ளமாகப் பெருகியது. உடல் சிலிர்த்தது. ராமனை தன் மடியில் இருத்திக் கொண்டு மறுபடியும் மார்போடு அணைத்துக் கொண்டாள். அழகான பிரேம ரசத்தில் அவனை அணைத்துக் கொண்டாள். அவளுடைய பேரானந்தமும் மகத்தான பிரேமையும் சொல்லி மாளாது. பரதேசி குபேர பதவி பெற்றது போல மிகவும் ஆர்வத்துடன் ராமனுடைய அழகிய முகத்தை பார்த்தாள். இனிய மொழி பேசினாள். குழந்தாய், தாய் நான் உனக்காக காத்திருக்கிறேன். சொல்லு. ஆனந்தத்தையும் பக்குவமான மங்களத்தையும் கொண்டு சேர்க்குமே, என் புண்ணியங்கள் பக்குவமடைந்து பழுக்குமே, என் வாழ்வு முழுமை அடையுமே, அந்த லக்னம் எப்பொழுது? எந்த லக்னத்தை ஆண் பெண்கள் அனைவரும் தாகம் எடுத்த சாதக ஜோடிகள் சரத்காலத்து சுவாதி நட்சத்திரத்து மழையை எதிர்பார்ப்பது போல் மிகவும் பேராவலுடன் எதிர்பார்க்கிறார்களோ, அந்த லக்னம் எப்பொழுது? குழந்தாய், நான் காத்திருக்கிறேன். நீ சீக்கிரம் ஸ்நானம் செய். எனது மனதிற்கு பிடிக்கிறதோ அதை இனிப்பாக கொஞ்சம் சாப்பிடு. உடனே தந்தையிடம் சொல்லலாம். வெகுநேரம் ஆகிவிட்டது. நான் உன் தேவைக்கு காத்திருக்கிறேன். தாயாரின் அறியாமையால் இந்த மிகவும் அனுகூலமான சொல் கேட்டு கற்பகத் தருவின் பூக்களோ, ஆனந்தம் என்ற மகரந்தம் நிறைந்தவையோ, செல்வத்தின் முளைகளோ என வியந்தும் கூட ராமனுடைய மனமாகிய வண்டு அங்கு சுற்றவில்லை. ராமனது மனம் தாய் என்ன சொல்கிறாள் என திகைத்தது. தர்மத்தின் பொறுப்பை ஏற்றுள்ள ராமன் தர்மத்தின் போக்கு அறிந்து தாயாரிடம் மிகுந்த மென்மையான மொழி பேசினார். அம்மா, தந்தையார் எனக்கு வன அரசை அளித்திருக்கிறார். அங்கு எல்லா வகைகளிலும் பெரிதான காரியம் நிறைவேற்ற வேண்டியுள்ளது. இங்கே துளசிதாசர் கூறிய வாக்கியத்தை கவனிக்க வேண்டும். தாயார் மனம் கஷ்டப்படக்கூடாது, தந்தையின் பால் தவறு அபிப்பிராயம் வரக்கூடாது என்ற எண்ணத்தினால் தசரதர் மிகப்பெரிய பொறுப்பை கொடுத்து தன்னை பெருமைப்படுத்துகின்றார் என்று தாயாரிடம் கூறுகிறார். ஆனால் அங்கு எவ்வகையிலும் பெரிய காரியம் காத்திருக்கிறது என்ற வாக்கியம் ராமச்சரிதம் பின்கதை முழுவதையும் ஆரண்ய காண்டத்தில் சுட்டி காட்டுகிறது.
அம்மா, நீங்கள் நிம்மதியான மனதுடன் எனக்கு அனுமதி தாருங்கள். அதனால் என்னுடைய வன யாத்திரையில் ஆனந்தமும் மங்களமும் உண்டாகட்டும். என்னிடம் உள்ள பேரன்பே காரணமாக சிறிது கூட பயம் வேண்டாம். தங்கள் அருளினால் ஆனந்தமே உண்டாகும். பதினான்கு ஆண்டுகள் வனத்தில் இருந்துவிட்டு தந்தையின் சொல்லை சத்தியமாக்கி பிறகு விரைவில் திரும்பி வந்து தங்கள் திருவடிகளை தரிசனம் செய்வேன். நீங்கள் மனதில் சோர்வடைய வேண்டாம். ரகுவரனுடைய இந்த பணிவான இனிமையான இந்தச் சொற்கள் தாயின் உள்ளத்தில் அம்புகள் போல் தேய்த்து குடைந்தன. மழைக்கால நீர் விழுத்ததும் கருவேல மரம் காய்ந்து விடுவது போல அந்த குளிர்ந்த சொற்கேட்டு கௌசல்யா தேவி வாடி வதங்கினாள். உள்ளத்தின் துயரம் சொல்லி மாளாது. சிங்கத்தின் கர்ஜனை கேட்டு பெண்மான்கள் வெலவெலப்பது போல் ஆகிவிட்டாள். கண்களில் நீர் நிறைந்தது. உடல் பரபரவென்று நடுங்கியது. மீன் புது மழையின் நீரின் நுரையை குடித்து திணறுவது போல திணறினாள் கௌசல்யா. கொஞ்சம் மனம் தேர்ந்து புத்திரன் முகத்தை பார்த்து தாயார் தழுதழுக்கும் குரலில் பேச ஆரம்பித்தாள். குழந்தாய், அப்பா, நீயோ தந்தைக்கு உயிரே போல பிரியமானவனாயிற்றே. உன் நடவடிக்கைகளை பார்த்து அவர் தினந்தோறும் திருப்தி அடைகிறாரே. உனக்கு அரசை அளிப்பதற்காக அல்லவா அவர் நல்ல நாள் பார்த்து அலைந்து கொண்டிருக்கிறார். பின் எந்த தவறுக்காக உன்னை இப்பொழுது காட்டுக்கு போ என்கிறார்? அப்பா, எனக்கு இதற்கு காரணம் கூறு. சூரிய வம்சம் என்ற வனத்தை அழிக்க நெருப்பாக கிளம்பியது யார்? அப்பொழுது ராமனுடைய உள்ளம் அறிந்து மந்திரி குமாரன் காரணங்களை விளக்கினான். அவ்விவரத்தை கேட்டதும் கௌசல்யாதேவி ஊமையானாள். அவள் நிலையை வர்ணித்து இயலாது. ராமனை வைத்து கொள்ளவும் முடியவில்லை, வனத்திற்கு போ என்று ஆசி கூட கூறவும் முடியவில்லை. இரண்டு விதமாகவும் மனதில் மிகப்பெரிய தாபம்தான். விதியின் விளையாட்டு எப்பவுமே விபரீதமாகத்தான் ஆகிறது. சந்திரனை வரைய ஆரம்பித்தது ராகுவை வரைந்துவிட்டது. தர்மம் ஒரு புறம், அன்பு மறுபுறம், இரண்டும் கோசலையின் புத்தியை முற்றுகையிட்டன. அவள் நிலை பாம்பும் கீரியும் போல ஒன்றிடம் மற்றொன்று சிக்கித் தப்ப முடியாத நிலையில் ஆகிவிட்டது. அவள் ஆராய்ந்து பார்த்தாள். நான் வலியுறுத்தி புத்திரனை வைத்து கொண்டால் தர்மம் தவறிவிடும். சகோதரர்களிடையே விரோதம் வளரலாம். காட்டுக்கு போ என்று சொன்னால் பெரும் கேடு விளையும்.
இவ்விதம் தர்ம சங்கடத்தில் அகப்பட்ட ராணி கௌசல்யா மிகவும் கவலையில் ஆழ்ந்துவிட்டாள். ஆயினும் மதிநலம் படைத்த கோசலை பதிவிரத தர்மத்தைக் கருதி இராமனையும் பரதனையும் சமமாகவே கருதி நேர்மையான இயல்புடைய இராமனுடைய தாய் மிகவும் மன உறுதி பெற்றுச் சொன்னாள். அப்பா, நான் கட்டுப்பட்டவள். நீ செய்வது சரி. தந்தையின் ஆணையை ஈடேற்றுவதே தர்மங்கள் அனைத்திற்கும் சிரோன்மணி, தலை சிறந்த ரத்தினம். இதுவே தர்மம். அரசு கொடுப்பதாக கூறி அரசர் வனத்தை கொடுக்கிறார். இதில் எனக்கு சிறிது கூட வருத்தம் இல்லை. ஆனால் நீ இன்றி பரதனுக்கும் அரசருக்கும் மக்களுக்கும் பெரிய கிளேசம் உண்டாகுமே. அப்பா, இது தந்தை மட்டும் இட்ட ஆணையாக இருந்தால் தாய் பெரியவள் என்று கருது. காட்டுக்குப் போகாதே. தாய் தந்தை இருவரும் காட்டுக்குப் போ என்று கூறியிருந்தால் அப்பொழுது காடு நூறு அயோத்திகளுக்கு ஈடாகும். பெற்ற தாய் தானிருக்க கைகேயியை இராமனுக்குத் தாய் என்று விட்டு கொடுத்து அவள் சொல்லையும் மீறக்கூடாது என்கிறாள். வனத்தின் தெய்வம் உனக்கு தந்தை, வனத்தின் தேவதை உனக்கு தாயார். அங்குள்ள பக்ஷிகள் உன் திருவடி தாமரைச் சேவகர்கள். அரசர்கள் வாழ்க்கை முடிவில் வனவாசம் புரிவது உச்சிதம்தான். உன்னுடைய வயதை நினைத்தால்தான் வானப்பிரஸ்தத்திற்கு நீ செல்வது போல் உள்ளத்தில் வருத்தம் வருகிறது. ரகுவம்ச திலகனே, காடு பாக்கியம் செய்திருக்கிறதடா. உன்னை வெளியேற்றுகிற இந்த அயோத்திக்கு கொடுப்பினை இல்லையப்பா. பிள்ளாய், என்னையும் உன்னோடு அழைத்து போயேன் என்று சொன்னால் உன் உள்ளத்தில் சந்தேகம் ஏற்படும். என்னை தடுப்பதற்காக தாய் இப்படி கூறுகிறாளோ என்று. பிள்ளாய், நீ எல்லோருக்குமே பிரியமானவன். பிராணனுக்கு பிராணன், இதயத்திற்கு ஜீவன். அந்த நீ கூறுகிறாய், அம்மா நான் காட்டுக்குப் போகிறேன் என்று. நான் அதை கேட்கதும் கூட உட்கார்ந்து கொண்டு வருந்துகிறேன். நிலையாக உள்ளேனே, இதுதான் ஆச்சரியம். இதை கருதி நான் பொய்யான பாசத்தை வளர்த்து பிடிவாதம் பிடிக்கவே மாட்டேன். குழந்தாய், நான் பொறுப்புள்ளவள். தாய் உறவு கொண்டாடி என் கடமையை மறக்க மாட்டேன். பெரியவனே, இமைகள் கண்களை காப்பது போல எல்லா தெய்வங்களும் முன்னோர்களும் உன்னை காப்பாற்றட்டும். உன் வனவாசத்தின் கெடுதான் ஜலப்பரப்பு. பதினான்கு ஆண்டுகள் கழித்து திரும்பி வருவாய் என்ற நம்பிக்கையே நீர். பிரிய மக்களும் குடும்பத்தினரும் மீன்கள். நீ தயையின் உறைவிடம், தர்மத்தின் பொறுப்பு ஏற்றவன்.
இதையெல்லாம் ஆராய்ந்து எல்லோரும் உயிருடன் இருக்கும் பொழுதே திரும்பி வருகின்ற வழியைப் பாரப்பா. நான் பொறுப்பாக இருக்கிறேன். நீ பணியாட்களையும் குடும்பத்தினரையும் நகரம் முழுவதையும் அநாதைகளாக விட்டு சுகமாகக் காட்டிற்குப் போ. என்னிடம் நிற்காதே. இன்று எல்லோருடைய புண்ணியங்களும் முடிந்து விட்டன. கொடிய காலம் நமக்கு விபரீதம் ஆகிவிட்டது. இவ்விதம் பலவாறு அன்பினாலும் துயரத்தினாலும் புலம்பிவிட்டு தன்னை பெரிதும் பாக்கியமற்றவள் என்று உணர்ந்து தாயார் கௌசல்யா ராமனுடைய சரணங்களில் விழுந்து புரண்டு கதறினாள். உள்ளத்தில் பயங்கரமான தாபம் மூண்டிருந்தது. அப்போதைய பலவிதமாகப் புலம்பல்களை வர்ணித்து மாளாது. ராமன் தாயை தூக்கி மார்போடு அணைத்துக் கொண்டார். பிறகு இனிய மொழிகள் பேசி அவளைச் சமாதானப்படுத்தினார். அப்பொழுதுதான் சமாசாரம் கேள்விப்பட்டு சீதாதேவி பதறி எழுந்தாள். மாமியாரின் அந்தப்புரம் சென்றாள். மாமியாரின் தாமரைத் திருவடிகள் இரண்டையும் வணங்கி தலை குனிந்து உட்கார்ந்து விட்டாள்.